Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து லாஸ்ட் வீடியோட கண்டினியூட்டிங்க. நாங்கள் வந்து சடன் பிளான் பண்ணி வந்து ஈரோடு போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி நான் vlog வந்து போட்டிருந்தேன். ஆல்ரெடி அந்த வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன், மணியும் ராஜாத்தையும் சேர்ந்து வந்து ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணுறதுக்காக தான் ஈரோடு வந்திருக்கோம். அவங்க ரெண்டு பேர் காலையில் வந்து ஒரு நைன் ஓ கிளாக்லாம் வந்து அங்கேருந்து கிளம்புவாங்க. நாங்கள் வந்து ஈரோட்டில் இன்றைக்கி வீட்டில் தான் அங்கே இருக்க போகிறோம். ஸோ வந்து இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு, ஈரோட்டில் நாங்கள் எப்படி எவ்வளோ ஜாலியாக இருக்கோம் அப்படின்றதான் அந்த விளாகில் இருக்க போகுது. சரி வாங்க இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். மகிழினி திடீர்னு என்ன நினச்சான்னு தெரிலங்க. நாங்கள் ஆல்ரெடி முத நாள் நைட்டே வந்து டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு அங்கே போய் சேர்றதுக்கே. பாப்பாவுக்கு திடீர்னு தூக்கமே வரலை. ஊருக்கு போகலாம், நம்ம ஊருக்கு போகலாம், பண்ணப்பட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரே அழுக. அழுகிறது இல்லாமல் என்ன ரோட்டில் பஸ்ஸு காரு எதுவுமே போகலை, என்ன என் இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு விடிய விடிய தூங்காமல் இங்கே அரிக்குது, கொசு கடிக்குது, எனக்கு சொரிஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. நான் சரி எல்லாருமே தூங்குறாங்க, நானும் பாண்டியக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு உட்காந்து தூங்கு பாப்பா, காலையில் எந்திரிச்சு போயிடலாம், நீ வேறு டென் டேஸ் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தால் என்ன பத்து மணி நேரம் கூட இருக்க மாட்டேங்கிறியே பாப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை வந்து பேசிகிட்டு இருந்தா. அப்படியே பாப்பா விடிய காலையில் அஞ்சு மணிக்கு தாங்க கொஞ்சம் நார்மலாக தூங்கிட்டு இருந்தா. கொட்டப்பலாம் நீ தாண்டி கொட்டப்பள்ளியா போற.
ஏய், நீதான் நீதான் கை சூப்பி கை சூப்பி இப்ப பொட்டை பண்ணாக போகுது. எத்து பள்ளியாக போற இப்படி வந்துரும்.
எப்படி காமிக்கிறேன்?
கம்பி கட்டிருக்காங்கல்ல பல்லுல. அப்புறம்
அப்பா எனக்கு
ஐயோ வரப்போறா, போச்சு போச்சு, வரா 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 வரா, செத்திங்க செத்திங்க இப்போ.
ஏய் விட்டு விடலாம், விட்டு விடலாம்.
ம்
இப்படி கமந்துடலாம். இரு இரு இரு, தமிழ் கழுத்து
கழுத்து மேல போறாரு.
காலத்து
கரெக்டா போகுது. தாரணி எந்திரிச்சிட்டா? ஏய் தாரணி, இங்க திருப்பி எடுத்துட்டாங்க.
அவளுக்கு தாரணி கண்டாதான் பயம், சுதனை கண்டா பயம் இல்லை.
பயமில்ல, தாரணியை பார்த்து தான் பயப்படுவேன்.
எப்படி பூனை மாதிரி எட்டி பார்த்தா பத்தியா?
லைட் ஆஃப் பண்ணிடு. பாய் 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 பாய்.
நான் எப்படி வந்து அது நீதான் நீதான்.
கடையில கொடுத்து எடுத்துடலாம்.
ஆஹா.
ஏன்?
அழகான நல்லாவே இருந்துச்சு.
நாங்கள் இங்கேருந்து வந்து நாட்டுக்கோழி ஒன்று வந்து பிடிச்சிட்டு போயிருந்தாங்க. சரி அங்கே போய் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இப்போ வந்து கடைக்கு கொண்டு போகிறாங்க அறுத்ததை வந்து க்ளீன் பண்ணி கொண்டு வர்றதுக்காக. கோழியை நான் தான் பிடிப்பேன் நீ தான் பிடிப்பேன்னு சொல்லி ஓரியாண்டுட்டு இருந்தாங்க. கோழி பக்கத்தில் வந்தோன்னு மகிழ நீயும் ரித்வின்னு தெரிச்சு ஓடிட்டுருக்கா. அப்படி எங்க இங்கே இங்கே பாரு, வா நீ பிடி.
இந்தா. சரி சரி, நீ பிடிச்சு போடுப்பா, நீ பிடிச்சு போடுப்பா. ஓ புடிச்சு தூக்கி உள்ள போடு பாக்கெட்ல. இப்படி இப்படி இந்த பக்கம் பிடி இப்படி இப்படி வா. வா போய் அறுத்துட்டு வரலாம் வா. பிடி பிடி சாமி, தூக்கி பிடி சாமி.
எலும்பா.
இந்தா. எலும்பா இருக்கா?
எலும்பா எலும்பா எலும்பா.
கொண்டாங்கடா. ம், போங்கடா. ம், அவ்வளோதான்டா.
கோழியை வந்து க்ளீன் பண்ணி வந்து கொண்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வந்து மகிழினி கேட்டுட்டு இருந்ததுக்கு அவங்க நம்ம கோழியவே மாற்றிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி வந்து க கடைக்காரவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. பிபியும் பலூன்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி சுதன் இருந்துட்டு இங்கே பக்கத்தில் தான் கடை, நானே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் த அப்படின்னா, இல்லைடா வாடா நானும் வரேன் எனக்கும் போர் அடிக்குது அப்படின்னு சொன்னனால பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு வந்து ஸ்கூட்டியில் வந்து நாங்கள் நாலு பேர் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன வாங்க வந்தோமோ அதை தவிர மீதி எல்லாத்தையுமே கேட்டுகிட்டு இருந்தாங்க. வழக்கம் போல் அவங்களையும் அடக்கிட்டு நம்ம வாங்கி தர வேண்டிய பொருளை வந்து பார்த்து பத்திரமா வந்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறோம்.
இந்தா கையெடு.
இங்க பாரு பபூச்சி.
உனக்கு ஒரு பிபி வாங்கிக்கவா?
இங்க பாரு பபூச்சி. இங்க பாரு பபூச்சி. இங்க பாரு.
கோழி அறுத்தாச்சு. நாட்டுக்கோழி குழம்பும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பக்கத்தில் இன்னொரு அடுப்பில் வந்து சிக்கனும் ரசமும் வச்சு வச்சுருந்தாங்க. சிக்கன் வந்து இன்றைக்கி வந்து சிந்தாமணி சிக்கன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சிந்தாமணி சிக்கனுக்கு வெறும் வரமிளகாயே போட்டு எண்ணெயிலே வந்து வதக்கி எடுப்பாங்க. பட் வந்து ஆரம்பத்தில் வந்து கலர் தெரியவே தெரியாதுங்க. சரி லைட்டாக மஞ்சத்தூள் போடலாம் அப்படின்றக்காண்டி தான் நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். மஞ்சத்தூள் வந்து போட்டாலும் தான் போடுவாங்க, இல்லைன்னா சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. குழம்பு ரெடியானோன்னே வந்து எல்லாம் நாட்டுக்கோழி குழம்பு கொஞ்சம் வந்து சளிக்காண்டி வந்து குடிச்சிட்டு வெளியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துருந்தோம். இந்த குருவி வந்து தாரணியோட ஃப்ரெண்டு, டெய்லியும் இந்த டயத்துக்கு வந்துடும். த தாரணி வந்து அதுக்கான அரிசி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போவா அப்படின்ற மாதிரி பாண்டி அக்கா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவருக்கும் ராஜாத்திக்கும் ஈவெண்ட்லேயே வந்து லன்ச் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஆனாலும் திரும்பி வந்து லைட்டாக வந்து சிக்கன் பீஸும் அது மட்டும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க அப்படின்றனால கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே நானும் எங்கள் பெரிய நாத்தனாரும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தோம். இங்கே வந்து இந்த சீமாலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நாங்கள் லாஸ்ட் ஒரு ஒன்றரை ஒன்றே கால் வருஷமே இருக்கும் நாங்கள் ஈரோடு வந்து நாங்கள் எல்லோரும் இங்கே ஃபேமிலியும் இங்கே வந்து ஏன்னா மேக்ஸிமம் வந்து இவங்களே ஊருக்கு வந்துடுவாங்க அப்படின்றனால நாங்கள் இங்கே வர வேண்டிய வேலை இல்லாமல் இருந்துச்சு. சரி, இந்த வாட்டி வந்திருக்கையில் வந்து அந்த சிமார் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்து வாங்கிட்டு போனது. கொஞ்சம் ஹைட் அதிகமாக நல்லாயிருக்கும் அப்படின்றனால தான் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறோம். அவங்களுமே வந்து ஈவெண்ட்டை முடிச்சுட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நாங்களும் ஒவ்வொருத்தராக வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருந்தோம். ஒரு ஃபைவ் தேர்ட்டி அப்படி இங்கேயில் ஈரோட்லேருந்து சாரி திருச்செங்கோட்லேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா நம்மளும் ரிட்டன் திரும்பி ஊருக்கு போய் சேரையில் வந்து கண்டிப்பாக eight thirty nine o'clock ஆயிரும் அப்படின்றனால முத நாள் நைட்டு பாப்பா வந்து யாரையுமே சரியாக தூங்க விடலை. ஒரு மாதிரி எல்லாத்துக்குமே டயர்டு. ஸோ வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வந்து தூங்கிக்கலாம் அப்படின்றனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இல்லைன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே கிளம்பலான்னு தான் பிளானே பண்ணியிருந்தோம்.
போற எவ்வளவு வேகமா போடுன்னு போற அப்பா போய் பிடிச்சிக்கிது. ஏ பத்து நாள் இருக்கிறேன்னு சொன்னா நாய்க்குட்டியை தூக்கி உள்ள போட்டு போ.
டென் டேஸ் இருக்கேன் நான். பத்து மணி நேரம் கூட இருக்கல, டென் டேஸ் இருக்காளாமா.
ஆமா, பத்து மணி நேரம் கூட.
பத்து மணி நேரம் கூட இல்லாதவ பத் டென் டேஸ் இருக்கேன்ட்டு வந்தா.
Ten days ten days
நாங்கள் ரிட்டன் வந்து தாராபுரம் வழியில் போகலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வழியில் வந்திருந்தோம். அப்போ வந்து ஈரோடை தாண்டி இது ஆக்சுவலாக வந்து ஒரு டேம் மாதிரி, பவானி சாரோட டேம் வந்து என்னோடய செகண்ட் பிரான்ச் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். செம்ம ஃபோர்ஸாக அப்போ தான் வந்து அந்த இதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. அப்படியே அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கீழேருந்து கொப்பளிச்சு வந்து ஒரு கடல் தண்ணி மாதிரி வந்து வந்துட்டு இருந்துச்சு. எங்களுக்கு பயம் வேறு. அங்கே கரெக்டாக நாங்களும் போய் நின்றுட்டு இருந்தோம். சாரலே வந்து மேலே வரைக்கும் அந்த தண்ணியோட எஃபெக்ட் வந்து தெரிச்சிக்கிட்டு இருந்துச்சு.
அப்பா அதான் தண்ணி போய் ரிட்டர்ன் அடிச்சுட்டு வருது பாரு. தண்ணி பயங்கரமா போயிட்டு இருக்கு,
இங்க பாரு, அங்க போய் இப்ப திறக்குறாங்க.
நிக்க முடியல தண்ணியில, அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு.
ஏ வண்டி வந்துட போகுது நட.
வா இங்க ஒரு இதுனே பார்த்தேன்ல, சட்டரை தூக்குறாங்களா? எவ்வளோ பெரிய சட்ரு? ஆ பாரு செல்வி ரன்னிங்க பாரு. ஏய் அதான் அதான் சித்திவினா அங்கிட்டு போகாத.
அதெல்லாம் பாரு ஒதுங்கிருச்சு பாரு. பேரே இல்லாத டேமா.
இருக்கும் பேரு இந்த இந்த போர்டுல இருக்கும். இந்த போர்டு
இங்க பாரு தேன் கூடு பாரு எங்கன கட்டி இருக்குன்னு.
போர்டை பார்த்து போட்டோ எடுத்துக்கோ.
இந்த இதுல போட்டு இதுல போர்டு போட்டிருப்பாங்க. அபாயம் தான் போட்டிருக்காங்க.
இல்லை நம்ம இங்கே தான் மீன் சாப்பிட்டோம் நேத்ரா.
நாங்க எங்க வந்தோம்?
சரி சாப்பிடுங்க இப்போ வேணாம்.
ஏ பவானி அம்மால பவானி பேட்சோட ரெண்டாவது இது பவானி. எங்கேயுமே டீ கடையில் கூட நிப்பாட்டலங்க. இது வந்து வேற ஒரு ரூட்டில் வந்து ஷார்ட்கட்டில் வந்துட்டு இருந்தோம். கொன்றாங்கி மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூட்டில் மூலனூர் வெள்ள கோயில் அந்த வழியில் வந்து வந்தோம். இது கொஞ்சம் பக்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொல்லிட்டு இருந்தார்.
ராஜாத்தையும் கொண்டு வந்து வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு பாப்பா எடுத்தோன்னே கயலுக்காக தான் கேட்டால். கயல் பிள்ளைங்க நல்லா தூங்கியிருப்பாங்க, என்ன போய் எழுப்பாட்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் வந்து கீழேயே இறக்கி விட்டுட்டு வந்து ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். பாதி தூரத்தில் வரையிலே அம்மா கால் பண்ணி ரசமும் ஒயிட் ரைஸும் வச்சு வைங்கம்மா அப்படின்னு சொன்னாலும் அம்மாவும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. போனோடனே பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டு வந்து பிள்ளைங்களை தூங்க வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த டேமோட நேம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.